வந்தவாசி பாரத மாதா மெட்ரிக் பள்ளியில் வாழும் விவேகானந்தர் நினைவு தின உரையரங்கம் நடைபெற்றது. திருவண்ணாமலை மாவட்டம் வந்தவாசி பாரத மாதா மெட்ரிக் பள்ளியில் ஸ்ரீ கிருஷ்ணா கல்வி மையம் சார்பில் சுவாமி விவேகானந்தர் நினைவு தினத்தை முன்னிட்டு வாழும் விவேகானந்தர் என்ற தலைப்பில் சிறப்பு உரையரங்கம் நடைபெற்றது. இந்நிகழ்ச்சிக்கு பள்ளியின் தாளாளர் செல்வராஜ் தலைமை தாங்கினார். புலவர் பானு, டாக்டர் பாமாபதி, சுரேஷ் பாபு ஆகியோர் முன்னிலை வகித்தனர். ஸ்ரீ கிருஷ்ண கல்வி மைய முதல்வர் ப. சீனிவாசன் அனைவரையும் வரவேற்று பேசினார். கற்க கசடற அமைப்பு நிர்வாகி பாஸ்கரன், வழக்கறிஞர் சாய்ரா மணி ஆகியோர் வாழ்த்துரை வழங்கினர். சிறப்பு அழைப்பாளராக கலந்து கொண்ட ஓய்வு பெற்ற தலைமை ஆசிரியர் பொன் ஜீனத்குமார் வாழும் விவேகானந்தர் என்ற தலைப்பில் சிறப்புரையாற்றினார். இதில் மாணவர்களின் பேச்சு போட்டி, ஓவியப் போட்டி, கட்டுரை போட்டி நடைபெற்றது. மாணவர்களுக்கு பரிசு பொருட்கள் வழங்கப்பட்டது. முடிவில் பள்ளி நிர்வாகக்குழு ஆலோசகர் பாலாஜி நன்றி கூறினார்.